நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். இந்த வீடியோவை நான் ரொம்ப லென்த்தியராக பதிவு பண்ணுறதுக்கு விரும்பல. உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க போகிறேன். 6 கருத்துக்கள் தான் இருந்தது பிற்பகல் நேர காணொலியினுடைய கருத்துரை பகுதியில். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன், ரொம்ப ஷார்ட்டாக வழங்கிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன நிலவரம் என்பது உங்களுக்கு தெரிந்தது தான். நேற்றைய வீடியோவிலேயே உங்க கூட அதை நான் டீட்டெயில்டாகவே டிஸ்கஸ் செய்து கொண்டிருந்தேன். இப்போ நான் சென்னைக்கு வந்துட்டேன். காரைக்காலிலிருந்து சென்னையை ரீச் பண்ணிட்டேன். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களிலும் பனிப்பொழிவின் தாக்கமானது அதிகரிக்க இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இலங்கையினுடைய தென்கிழக்கு மாகாணங்கள்ல அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதிலும் மாற்றங்கள் என்பது கிடையாது. விக்னேஸ்வர் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற நண்பர் வந்து thank you brother அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு லாஸ்ட் வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து நீங்க நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. சதீஷ் ராக்கி, குட் மார்னிங் தம்பி. Sri Lanka Batticaloa rain very heavy rain today, thanks தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து மட்டக்களப்பு பகுதியில் கனமழை பதிவாக இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சில நாட்கள் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. எசக்கி முத்து அப்படிங்கிற நண்பர் வந்து தென் மாவட்டம் புயல் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. திடீர்னு அவருக்கு அந்த மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைக்கணும்னு தோணுச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அதற்கு இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு. எஸ் சன் ரைஸ் கோ அப்படிங்கிறவர் வந்து தென் மாவட்டங்களில் புயல் வராது, மேற்கு தொடர்ச்சி மலை இருப்பதால் புயல் உள்ளே வர வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவர் அதற்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம சில விஷயங்களை வந்து சொல்லுவோம். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டோட வரலாற்றில் 1964ஆம் ஆண்டு நிகழ்ந்த அந்த தனுஷ்கோடி புயலினால் ஏற்பட்ட அந்த சேதத்திற்கு இணையான சேதம் என்பது ஏற்படலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த அளவிற்கான ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு லேண்ட்ஃபாலுங்கிறது அதுவாக தான் இருந்தது. அதை யாராலும் மறுக்க முடியாது. தனுஷ்கோடிங்கிற அந்த நகரமே அதன் பிறகு இல்லை அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. 2020ஆம் ஆண்டு புரேவி புயல் இலங்கையில் கரையை கடந்த பிறகு மன்னார் வளைகுடா பகுதிகளில் கொஞ்ச நேரம் திக்கு தெரியாமல் சுத்திட்டு இருந்தது. அதையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து இங்க செத்து போச்சு, அங்கே போய் எமர்ஜ் ஆனிச்சு, ரீ எமர்ஜ் ஆனிச்சு, இதெல்லாம் பத்தி நம்ம வந்து பேசல. கல்ஃப் ஆஃப் மன்னார்ல வீக்கரா இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒத்துக்கணும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சர்க்குலேஷனுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு. கம்பேர் பண்ணா வடகடலோர மாவட்டங்களுடன் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னாக்கா தென் தமிழகத்திற்கு புயல்கள் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் என்பது குறைவாக தான் இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்கள்ல அது கரையை கடக்கத்தான் அதிக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இது வந்து எல்லா நேரங்களிலும் ஒர்க் அவுட் ஆகணும்னு இல்லை. ஒக்கி புயல் வந்து ஆக்சுவலா லேண்ட்ஃபால் ஆகல, முழுமையா லேண்ட்ஃபால் ஆன ஒரு புயல் வந்து கிடையாது. அது நிலப்பரப்பை ஒட்டி நகர்ந்து சென்றது. மையப்பகுதியின் ஒரு சைடு மட்டும் பாத்தீங்கன்னாக்கா கேரள மாநிலத்துல உள்ள வந்து என்ட்ரானுச்சு. ஆனா மையப்பகுதி முழுவதுமாக அது வந்து கரையை கடந்து உள்ள நகர்ந்து செல்லல. அது காற்றை இழுத்ததுனாலதான் அந்த அளவிற்கான ஒரு பெரிய பேரிடர் என்பது அந்த தென்கோடி மாவட்டங்களில் நிகழ்ந்தது. அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அதன் பிறகு அது அப்படியே வந்து அரபிக்கடல் பகுதிகளிலே தீவிரமடைந்து தான் போனுச்சு. அப்படியே வடக்கு நோக்கி முன்னேறி கொண்டே இருந்தது. வட வடமேற்கு திசையில் அப்படியே நகர்ந்து போனுச்சு. இந்த மாதிரி சில ஈவெண்ட்ஸ் வந்து இருக்கு. நம்ம பார்க்கணும்னா நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இப்ப நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வரலாற்றின் அடிப்படையில நம்ம பேசும்பொழுது 1964ஆம் ஆண்டுல தனுஷ்கோடியில கரையை கடந்த அந்த புயல் தான் ஒரு மிக பெரிய அளவிலான பேரிடரை ஏற்படுத்திய புயல் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து கிடையாது. அதாவது ஒரு சைக்ளோன் லேண்ட்ஃபால் ஆகி தென் தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல கனத்த மழை பொழிவை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி வந்து வரலாறு வந்து கிடையாது இப்ப இருக்கக்கூடிய சமீபகால நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்பொழுது. ஆனா இது நடக்கவே நடக்காதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா தித்வா மாதிரியான ஒரு சைக்ளோன் இலங்கைக்குள்ள ஊடுருவி போனுச்சுல, அப்படியே வடக்கு நோக்கி செங்குத்தா நகர்ந்து போனுச்சு, நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? எதுவும் இம்பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஆனா கம்பேர் பண்ணா நார்த் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணா சவுத் தமிழ்நாடுக்கு, சவுத் கோஸ்டல் தமிழ்நாடுக்கு சைக்ளோன் லேண்ட்ஃபாலுக்கான பாசிபிலிட்டிஸ் என்பது குறைவாக இருக்கிறது. நம்ம வந்து ஒப்பீடு அடிப்படையில தான் சொல்றோம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா இது கன்க்ளூஷன்லாம் கிடையாது. இயற்கையில வந்து எதுவும் முடியாது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சுழற்சிகள் வந்து தென் தமிழகத்துல உள்ளே ஊடுருவுமா இல்ல புயல் வந்து கரையை கடக்குமான்னு கேட்டீங்கன்னாக்கா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா புயல் மாதிரியான விஷயங்கள் தென் தமிழகத்துல இனி வரக்கூடிய சில நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை காலகட்டத்துல கரையை கடக்க போறது கிடையாது. பனிப்பொழிவு தான் அதிகரிக்க போகுது. அதற்கேற்றவாறு உங்களுடைய திட்டமிடல்களை நீங்க திட்டமிட்டுக் கொள்ளுங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோவை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். ரொம்ப ஷார்ட்டா தான் இதை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைச்சிருந்தேன். இந்த மாதிரியான வீடியோ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் காணொலிகளின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.